நகரத்திலிருந்து இந்த நேரலையை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை மாற்றம் தேவை என்பதை அந்த கட்சிசார் அதிகாரம் சூழல் விரும்பவில்லை என்றாலும் கூட ஒரு கட்சித் தலைவர் இன்னொரு கட்சியினுடைய தலைமை மாற்றப்பட வேண்டும், அந்த கட்சியினுடைய தலைவர் அகற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கடும் கோபத்தோடு பலதரப்பட்ட கோணங்களிலே தமிழக அரசியல் களத்திலே இன்றைய சூழலை யாம் காண்கிறோம். அப்படியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் முன்னாள் ஓய்வு அவர்கள் மாற்றப்பட வேண்டும் என்பதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி தலைமை விரும்புகிறதோ இல்லையோ, தமிழகத்திலே ஒரு சாரார் விரும்புகிறாரோ இல்லையோ, ஆனால் தமிழக அரசியல் கட்சிகளில் சில, தமிழக அரசியல் கட்சிகளின் தலைவர்களில் சிலர் அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் என்று இரவும் பகலுமாக துடிப்போடு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள், விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக அவருடைய கனவுகளை நிறைவேற்ற அவர்களிடம் கையூட்டு வாங்கிய மீடியாக்கள் இதை இரவு பகலாக அண்ணாமலை மாற்றப்படுவார், அண்ணாமலை மாற்றப்படுவார், அண்ணாமலை அண்ணாமலை தலைமை மாற்றப்படும், அவர் ராஜினாமா செய்கிறார் என்று அந்த பல செய்திகளை விமர்சித்த வண்ணம் தனது டிஆர்பி ரேட்டை உயர்த்துவதற்காகவும் தான் வாங்கிய கூலிக்கு மாரடிக்கவும் அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் என்கிற அந்த கருத்தை இரண்டு ஒரு நாட்களாக அதிகமாக பரப்பி வருகிறார்கள். குறிப்பாக ஒரு சில நாட்களாக பாரதிய ஜனதா கட்சியுடைய உட்கட்டமைப்பு தேர்தல் நடத்தப்பட்ட பிறகு தலைமை மாற்றப்பட வேண்டும், தலைமை மாறும் என்கிற அந்த மூன்று வருட கால டர்ன் ஓவருக்கு பிறகு மாற்றப்படும் என்கிற அந்த நியதி அடிப்படையிலே எல்லோருக்கும் அந்த நியதி பொருந்தும். ஆனால் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக பணியாற்றுகின்ற மரியாதைக்குரிய தனது அரசு பணியினை விட்டு ஓய்வு பெற்று அரசியலிலே தூய்மைப்படுத்த வேண்டும், அரசியல் சாக்கடையை சந்தனமாக்க வேண்டும் என்று சொல்லி என் நேரமும் முழு நேரமும் புள்ளி விவரங்களோடு கடந்த காலங்களில் நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், அரசனுடைய திராணியற்ற திறமைகளை இவற்றையெல்லாம் புள்ளி விவரங்களோடு எடுத்துக்காட்டி ஆவணப்படுத்தி வரும் கோப்புகளை வெளியாக்கி அதை மக்கள் மன்றத்திலே கொடுத்து வருகின்ற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திலே தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். காரணம், தமிழக அரசியல் களத்திலே பாரதிய ஜனதா கட்சியுடைய அதீத வளர்ச்சி அதற்கு ஒரு முக்கிய முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழக கட்சிகளோடு ஒரு சார்ந்து போகின்ற, ஒத்து போகின்ற அல்லது தமக்கும் ஒரு சீட்டு இரண்டு சீட்டு என்கின்ற அந்த நிலையோடு தான் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்களுடைய தலைமை மாற்றத்திற்கு பிறகு, அண்ணாமலை அவருடைய வருகைக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஒரு தேசிய கட்சி. தமிழகத்திலே தாமரை மலரவே மலராது, தமிழகத்திலே பாஜக கால் ஊன்றவே முடியாது என்று சங்க சங் பரிவார்கள் இந்த தமிழ்நாட்டை கூறு போட நினைக்கிறார்கள் என்றால் அவதூறு பேசி வந்த அந்த வீணர்கள் மத்தியிலே, அரசியல் டைம் பாஸ் என்று சொல்லக்கூடிய பொழுதுபோக்காளர்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற கூட்டணியை பாஜக தலைமையிலே அமைத்து கட்டமைத்து அதிலே கணிசமான வாக்குகளை மக்கள் மன்றத்திலே பெற்று பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளையும் தனியாக பதினோரு விழுக்காடு வாக்குகளையும் பெற்ற அந்த யூக அமைப்பு என்பது சொல்லுவார்கள், இது கூட்டணியால் கிடைத்த கட்சி வாக்குகள், இது பர்சன்டேஜ், இது தனியாக பாஜகவுடைய வலிமை இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் யாம் கேட்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஏதோ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஞாபகம் இருக்கிறது, புரட்சியாளர் அம்மா அவர்கள் தனித்து ஒரு முறை களம் கண்டிருக்கிறார்கள் கூட்டணி இல்லாமல். அதை தவிர்த்து தமிழகத்திலே இன்று வரை யாரும் ஒருவரோடு ஒருவர் கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தல் களத்தையும் யாரும் கண்டதே இல்லை. தனது வாக்கு வங்கியை இத்தனை தான் எனது வாக்கு என்று யாரும் நிரூபித்ததும் இல்லை. இதிலே ஒருவர் விதிவிலக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். அவர் கட்சி துவங்கிய நாளிலிருந்தே தனித்துவமாக நின்று தனக்கான வாக்கு வங்கியை இத்தனை சதவீதம் இருக்கிறது என்று நிரூபித்து வந்து கொண்டிருக்கிறார். அதிலே அவர் முன்னேற்ற பாதையிலும் இருக்கிறார். அதை மாற்று கருத்து. அதற்கு காரணம், நாம் தமிழர் கட்சி வளர்வதற்கான காரணம், தமிழகத்திலே ஊழலுக்கு முறைகேடுகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற இயக்கங்களுடைய தலைவர்கள் சோர்ந்து போகாமல் தனது களப்பயணத்திலே வீர்நடை போட்டுக் கொண்டிருக்கும் நேரத்திலே சோர்வடையக்கூடிய சில சங்கடங்களை தருகின்ற பொழுது அந்த தலைமை தலைவரை அந்த தலைமையை அந்த தலைவரை நம்பி செல்லுகின்ற தொண்டர்கள் இப்படியான ஒரு குறுக்கு தடை வருகின்ற பொழுது அவர்கள் மனம் மாறி நாம் தமிழர் இயக்கத்தையும் மற்றும் பல இயக்கத்தையும் சார்ந்து, சரி இவர் தனியாக இருக்கிறார், துணிவோடு இருக்கிறார், இவர் பக்கம் சென்றுவிடும் என்று செல்வது வாடிக்கையாக இருக்கிறது தமிழக அரசியல் களத்திலே. ஆனால் தமிழகத்திலே நாளை பண்றேன், தமிழக அரசியல் களத்திலே கடந்த சில வருடங்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதீத வளர்ச்சி என்பது மாநில அண்ணாமலை அவர்களுடைய அந்த யூகம், அந்த பொறுப்பான அரசியல் களம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. மேலும் ஒரு படித்த பட்டதாரி, ஒரு படித்த அதிகாரி, இந்திய தாய் திருநாட்டுடைய ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர், இந்த சிறிய நு புலன்கள், நுழன் நுழன் நுண் அறிவு போன்ற நிறைய விஷயங்கள் அவர் சார்ந்து கடந்த காலங்களிலே இருந்தமை இன்றைய நடப்பு காலத்திலே உள்ள அந்த சூழல் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, புரிந்த ஒன்று. அதனால்தான் கட்சியினுடைய அபரீத வளர்ச்சி, கட்சிக்கு மாற்று கட்சியிலிருந்து வருகின்ற தொண்டர்கள், மாற்று கட்சியிலிருந்து வரும் நிர்வாகிகள், புதிதாக சேருகின்ற இளைஞர்கள் என்று தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி நாடி நோக்கி தெரிய வந்ததால் இன்று அந்த உறுப்பினருடைய எண்ணிக்கையும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வாக்கு வங்கியினுடைய வாக்குகளுடைய எண்ணிக்கையும் இரண்டாவது இடங்களையும் மூன்றாவது இடங்களையும் தக்க வைத்து தன் தலைமையிலே கூட்டணி அமைத்து இப்படி ஒரு பலமான ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று சொன்னால் அது மாநில தலைவர் அண்ணாமலை ஒருவரை மட்டுமே சாரும் மாற்று கருத்தில்லை. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்று தமிழகத்திலே ஆளும் கட்சியாக இருக்கட்டும் அல்லது கடந்த காலங்களில் நடந்த துறைகளில் நடந்த ஊழலாக இருக்கட்டும் துணிவோடு எடுத்து செல்லக்கூடிய ஒரு திறனை புள்ளி விவரங்களோடு படைத்திருக்கிறார். புள்ளி விவரங்களை தருவதிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞர் தலைவராக இருந்து இப்போது கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிற என்டிஏ அலையன்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய ஒரு அங்கமாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய மேனாள் சுகாதாரத்துறை அமைச்சர், உலகம் விருதுகள் ஐந்தினை பெற்ற மேனாள் சுகாதாரத்துறை அமைச்சர், பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை சட்டம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் கொண்டு வந்த மேனாள் மேனாள் அமைச்சர் அன்புமணி அவர்களுடைய புள்ளி விவரங்களும் ஒரு அதீதமானது, யாரும் மறுக்க முடியாதது. அவர்கள் தரும் புள்ளி விவரங்களை வைத்துதான் மற்ற அறிக்கைகளே மற்ற ஆய்வுகளே துறைகளிலே நடைபெறும் நடந்திருக்கிறது கடந்த காலையில். அப்படியாக இன்று புள்ளி விவரங்களை தருவதிலே முன்னணியிலே இருப்பவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் போன்ற அரசியல் தலைவர்கள் ஆவார். இப்படி புள்ளி விவரங்களை தந்து அரசினுடைய ஆளுமை முறைகளை எடுத்துச் சொல்வதை சுட்டி காட்டுகின்ற இந்த சூழலை கண்டு அஞ்சுகின்ற தலைமைகள், கட்சிகள் மீடியாக்களை தூண்டிவிட்டு இந்த தலைவர் மாற்றப்பட போகிறார், இவரை மாற்றினால்தான் தமிழகத்தில் இப்படி நடக்கும், பாஜக வந்து தேர்தலிலே இந்த நிலையை மாற்றினால்தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று ஒரு சிலர் அச்சுறுத்துவதாக, ஒரு ஒரு சிலர் டிமாண்ட் வைப்பதாக இந்த நேரத்திலே விமர்சனம் செய்யப்பட்டு வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை மாற்ற வேண்டும் என்கிற கருத்து மையமாக வைத்து பேசப்படுகிறது. அதில் முக்கியமாக திராவிட ஆட்சி கடந்த காலங்களிலே ஐம்பத்தைந்து அறுபது ஆண்டு காலத்திலே திராவிட ஆட்சி என்பது பல ஊழலையும் துறை முறைகேடுகளையும் தந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சியவே தந்திருக்கிறது என்பதற்கு எல்லா மாற்றி மாற்றி அரசாண்ட இரண்டு கட்சிகளுமே சாரும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிளவும் அந்த கட்சி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து இருக்கக்கூடிய அந்த சூழலும் அந்த தோல்விக்கு மத்தியிலே பாஜகவுடைய வளர்ச்சியும் இதுக்கு முக்கிய காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற அரசு திமுக அரசை எதிர்த்து ஆட்சி செய்து எதிர்கட்சி ஆளுமை செய்து போராட்டம் செய்து தனது கட்சியை பலப்படுத்த வேண்டும் பலப்படுத்த வேண்டும். அதிலே தவற விட்டதால் தான் பாஜக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் அரசனுடைய பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி அரசனுடைய பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் இந்த அரசினுடைய சூழல்களை இதை எடுத்துச் சொல்வதால் தான் இவர்கள் மீது ஆளும் ஆட்சியாளர்களுக்கும் ஊழலுக்கு துணை போன முறைகேடான ஆட்சி முறைக்கு துணை போன தலைவர்களெல்லாம் இப்படியான புள்ளி விவரங்களை எடுத்துச் சொன்னால் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது, மக்களை வஞ்சிக்க முடியாது, இந்த மக்களிடத்தை எப்படி நாம் அரசியல் செய்வது என்ற அந்த சூழலிலே அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்கிற அந்த உள்நோக்கத்தோடு மீடியாக்களிலே ஊடகங்களிலே பொழுது பொழுதுக்கும் இந்த விஷயம் இப்பொழுது பரப்பப்பட்டு வருகிறது. ஒரு விஷயம் இந்த நேரத்தை தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மீடியாக்கள் ஒன்று சேர்ந்து தேர்தலுக்கு முன்பாக ஒரு வருட காலமாக ஆறு மாத காலமாக தனக்கு தேவையான கூட்டணி அமைய வேண்டும், தனக்கு தான் முடிவெடுத்த ஒரு கட்சி ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதற்காக யூகத்தின் அடிப்படையிலே விமர்சனங்களை அள்ளி வீசி அப்படியான கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் அதை இப்படித்தான் இப்படித்தான் என்று சொல்லி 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 அந்த நிலைக்கு தள்ளிவிட்டு அந்த கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியுடைய கட்சியை முதல்வர் பதவியாக்குவது கடந்த காலிலே ஊடகங்களுடைய ஒரு பங்காக இருந்திருக்கிறது என்பது உண்மை. அப்படியாக இப்பொழுது அண்ணாமலை அவர்களை மாற்றினால் அண்ணாமலை அவர்களுடைய தொடர்பினால் கட்சிக்கு பெரிய இடையூறு இருக்கும் என்கிற அந்த சூழலை கருதி என்னப்பா
ஜட்டி ஒன்று வேணும், தொண்ணூறு சைஸு ஜாக்கெட்டு எனக்கு தான்.
யாருக்கு இல்லை தொண்ணூறு இல்லைப்பா நூறு மட்டும்தான் இருக்கு.
இல்லை,
ம் எப்படியாவது இந்த சூழலை நாம் விலக்கி விட வேண்டும் என்பதை கருதி அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது இவர்கள் எங்கேயாவது வளர்ந்து விடப் போகிறார்கள், இந்த கட்சி எங்கேயாவது ஆட்சி அமைத்து விடப் போகிறது, கூட்டணி ஆட்சி அமைத்து விடப் போகிறார்கள் என்கிற பயத்திலே இப்படியான சூழலை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த லோக்கலில் போட்டு விற்கிறாங்களே, அது யாரும் விற்கிறதில்ல.
சரி,
என்ன ரேட்ண்ணா வருது தொண்ணூறு சைஸு?
இப்படியான அந்த சூழல் தொடர்ந்து இருக்குமேயானால் நாம் நினைத்தே சாதிக்க முடியும் என்கிற விதமாக ஆட்சியிலே அமர்ந்து ஆட்சியிலே திளை இளைப்பாறிய பதவி சுகங்களை அனுபவித்த இந்த தலைவர்கள் எல்லாம் இப்படியான ஒரு சூழலை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு விமர்சனங்களை அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட வேண்டும் என்பது பாஜகவுடைய தலைமையோ அல்லது பாஜகவுடைய நிர்வாகிகளோ அது விரும்புகிறார்களா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்க, க தலைமை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை நினைக்க என்பதை ஒரு புறம் இருக்க இருக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே அண்ணாமலை அவர்களை மாற்ற நினைக்கிறாரா என்பது ஒரு புறம் இருக்க, ஆனால் அண்ணா மாற்றப்பட வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக சுற்றித் திரிகிற அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழகத்திலே. காரணம், அவர்களுடைய ஆட்சி அமைய வேண்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும், அவர்கள் நினைத்த போல தமிழகத்தை ஆள வேண்டும். கடந்த காலங்களிலே எப்படி இருந்ததோ அதை விட ஒருபடி கூடுதலாக ஊழலையும் அதை விட ஒருபடி கூடுதலாக முறைகேடுகளையும் திணிக்க வேண்டும் என்கிற விதமாக இந்த தலைவர்கள் இப்படியான இந்த நேரத்திலே மீடியாக்களை வைத்து தனது காயை நகர்த்தி வருகின்றார்கள். ஒருவேளை அண்ணாமலை மாற்றப்பட்டால், ஒருவேளை அண்ணாமலை பாஜக தலைமைக்கு இல்லை என்றால் மீண்டும் கடந்த காலங்களில் என்ன ஆட்சி முறை நடந்ததோ அது திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம். அதிமுக தலைமையிலே கூட்டணி அமைந்து அதிமுகவுடைய ஒரு முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அதன் ஊடாக தமிழகத்திலே அரசியல் தேர்வுகள் தேர்தல் களம் நடக்குமேயானால் நிச்சயமாக மீண்டும் அறுபது ஆண்டு கால அந்த தொடர்பு மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. என்ன ஜூஸ் வேணும்? எத்தனை ஒன்றா? ம் பாஜக தலைமையிலே கூட்டணி என்பதை விட பாஜக தலைமையிலே சக கட்சிகளுடைய சம அதிகார சமபகிர்வு கூட்டணி, சமபங்கு கூட்டணி என்பதை கடந்து மீண்டும் திராவிட ஆட்சியே மலர, திராவிட மாடல் ஆட்சியே மலர, Dravida model one, Dravida model two என்கிற விதமாக ஆட்சி தொடர அண்ணாமலையை மாற்றினால்தான் முடியும் என்கிற விதமாக அவரை செக் வைத்து இந்த நேரத்திலே பாஜக தலைமையை கட்டாயப்படுத்தினாலும் கூட அதற்கு ஒருவேளை பாஜக தலைமை இசைந்து போனால் தமிழகத்திலே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது காங்கிரஸ் என்ன நிலையிலே இருக்கிறதோ இந்திய அளவிலே தமிழக அளவிலே அதே நிலையைத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் சந்திக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், ஒரு ஐந்து ஆண்டுகளாக கட்சியினுடைய வளர்ச்சி, உறுப்பினர் எண்ணிக்கை, கட்சியினுடைய வேகம், தேர்தல் களத்தினுடைய வெளி வெற்றி நிலைப்பாடு, முன்னேற்றம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முன்பு முந்தைய காலத்திலே பாஜகனுடைய தலைவருடைய செயலாக்கம், அந்த கட்சியினுடைய வளர்ச்சி, அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு ஆகியவற்றை ஒப்பீடு செய்தால் நன்றாகவே புரியும். அதனால் மீண்டும் அண்ணாமலை ஒருவர் மாற்றப்படுவாரே ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே மீண்டும் ஒரு உதிரி கட்சியாக, மீண்டும் ஒரு சார்ந்த சாருண்ணி கட்சியாகத்தான் பின்தள்ளப்படுமே தவிர நிச்சயமாக மாற்றமோ கட்சியினுடைய முன்னேற்றமோ இருக்கவே இருக்காது. மீண்டும் திமுக மீது உள்ள கோபத்தினை தீர்த்து கொள்ள ஏற்கனவே கோபத்தினால் அகற்றப்பட்ட அதிமுகவை மீண்டும் ஆட்சியிலே அமர வைக்க, அதற்கு பாஜக போன்ற உதிரி கட்சிகள் துணை நிற்க மீண்டும் அதே நிலைமை தமிழகத்திலே தொடரும் என்பதனால் இந்த நிலை தொடர வேண்டுமேயானால் கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பு, போராட்டம், இத்தனை குரல், இத்தனை வேதனை, இத்தனை கள செயல்பாடுகள் எல்லாம் விரலுக்கிருத்த நீராகிவிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அண்ணாமலை அவர்கள் ஏன் மாற்றப்பட வேண்டும்? அவர் மீது என்ன விமர்சனம்? அவர் மாற்றப்படக்கூடிய அளவுக்கு அவர் கட்சிக்கு முரணாக என்ன நடந்து கொண்டார்? அவர் கட்சி தலைமை ஏற்றதுக்கு பிறகு கட்சியினுடைய வளர்ச்சியினுடைய அளவீடு என்ன, விகிதாச்சாரம் என்ன, தேர்தல் களத்துடைய வெற்றி விகிதம் என்ன, இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அவர் மாற்றுவதற்கு காரணம் என்ன இருக்கிறது? அவர் மீது என்ன ஊழல் இருக்கிறது? அவர் மீது என்ன களங்கம் இருக்கிறது? அவர் மீது என்ன விமர்சனம் இருக்கிறது? அவர் என்ன கட்சிக்கு முரணாக செயல்பட்டார்? இப்படியான கேள்விகளுக்கு விடை கொடுக்க வேண்டிய இடத்திலே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையும் இருக்கிறது. தமிழகத்தினுடைய சக பாஜக தலைவருடைய அந்த இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய தலைவர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இந்த நேரத்திற்கு மாற்றுவதற்கான சூழல் எதுவும் அவசியம் இல்லை என்பதை யாம் உணர்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று டெல்லியிலே சந்தித்தாரா அல்லது சந்திக்க வைக்கப்பட்டாரா என்பது அடுத்த கேள்வி. செங்கோட்டையன், மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் பழம்பெரும் தலைவர், புரட்சியாளருடைய உழைப்புக்கும் பேருக்கும் நற்பெயருக்கும் பாத்தியமான தலைவராக இருக்கக்கூடிய எடப்பா செங்கோட்டையன் அவர்கள்
நீங்க இருக்கா? கத்தியா.
மன்னிக்க வேண்டும், இடையிலே வியாபாரத்தையும் பார்த்து கொண்டு இந்த நேரலையை தர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் எதற்காக சென்று சந்தித்தார் அல்லது அவரும் சந்திக்க சந்திக்க கட்டாயப்படுத்தப்பட்டாரா? கூட்டணிக்கான தேவை பாஜகவிற்கு அண்ணா அதிமுகவோடு சார்ந்து போகின்ற கட்டாய நிலை இருக்கின்றதா அல்லது அதிமுகவுக்கு பாஜக என்ற ஒரு மாபெரும் சூழலிலே மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சி தேவைப்படுகிறதா? தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவருடைய தொடர்ந்த செயல்பாடுகளால் அதீத வளர்ச்சியடைந்திருக்கும் பாஜகவினுடைய அந்த வளர்ச்சி நிலை கண்டு அல்லது பாஜகவை நாம் அழுத்த வேண்டும் என்கிற அச்சத்தின் கா நிமித்தம் இப்படியான ஒரு சூழல் திணிக்கப்படுகிறதா என்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் கேள்விகளாக இப்பொழுது நம் கண்முன்னே நிற்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் எந்த விமர்சனமும் இல்லாமல், கட்சிக்கு முரணான செயல்பாடும் இல்லாமல் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு அவருடைய யுத்திகள் இதுவரையும் யாரும் பாஜகவினுடைய தலைவராக இருந்து களமாடிய சூழல் தமிழகத்திலே இல்லை. இது நிதர்சனமான அனைத்து கட்சியிலும் உணர்ந்த விஷயம்.
பாஜகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, மாற்று கட்சியினர் உணர்ந்திருக்கிறார்கள், இது புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் அண்ணாமலையால் ஆபத்து என்கிற உணர்ந்ததால் தான் அதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணி தனது தலைமையில் தலைமையில் அமைய வேண்டும் என்பதற்காக அவர் தலைமை மாற்றப்பட வேண்டும் என்கிற அந்த டிமாண்டை வைத்திருக்க கூடும் என்று யூகத்தின் அடிப்படையிலே மீடியாக்கள் பேச பேசி வருகின்றன. ஆனால் அது உண்மையா பொய்யா என்பது அடுத்த நிலையிலிருந்து நாம் பார்க்க வேண்டும். ஆனால் பேசப்படும் பொருள் வைத்து நாம் பேசுகிறோம். அப்படி அண்ணாமலை மாற்றிதான் இந்த கூட்டணி அமைய வேண்டும் என்றால் பாஜகவை தமிழகத்திலே கலைத்து விடுவதற்கு சமமாக யாம் கருதுகிறோம். இது ஒரு யோசனையாக சொல்லுகிறோம். இது கட்சிக்கு அழுத்தமாகவோ மிரட்டலாகவோ விடுவிக்காமல் விடுக்காமல் இந்த நேரத்திலே இதை ஒரு யோசனையாக யாம் இந்த இடத்திலே முன்வைக்கிறோம். தமிழகத்திலே பாஜக அதீதமாக வளர்ந்திருக்கிறது. அது பின்னோக்கி சென்று விடாமல் இருக்க தொடர்ந்து அண்ணாமலை அவர்களே தலைவராக இருக்க வேண்டும். கூட்டணி என்று எடுத்துக்கொண்டால் அதிமுக கூட்டணி வேண்டும் என்பதற்காக பாஜகவுடைய தன்னை தானே கண்களிலே இரும்பு கம்பிகளை பழுக்க காய்ச்சி சொருகிக் கொள்ளக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தமாக தெரிவித்துக் கொண்டு, எடப்பாடி அவர்களுக்கு எந்த விதமான மக்கள் செல்வாக்கும் இப்பொழுது நிலைமைக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் கட்சியிலே உட்கட்சி பூசல், கட்சிகள் பிரிந்திருக்கிற பல கட்ட தலைவர்களுடைய அந்த சூழல்கள் எல்லாம் இருக்கின்றன. ஒருவேளை செங்கோட்டையன் அவர்களை கட்சி தலைமையாக்கி அதிமுகவிலே அந்த அதிமுகவோடு சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்களை ஒன்றிணைத்து இது ஒரு நல்ல சூழலோடு களம் காண நேரிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை அகற்றி இவர்களை ஒருங்கிணைத்து அதிமுகவுக்கு ஒரு கணிசமான சீட்டுகளை ஒதுக்கி சக சமபங்கு கூட்டணி என்கிற அந்த அடிப்படையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை உருவாக்கினால் கூட்டாட்சி முறைதான் தமிழகத்திலே, சுழற்சி முதல்வர் தான் தமிழகத்திலே என்கிற அந்த கணக்கோடு முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு தான், இலவசங்கள் தேவையற்ற இலவசங்களை ஒழிக்கப்படும் என்கிற அந்த நோக்கத்தோடு ஒரு கூட்டணி அமையுமானால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற முடியும். அங்கே ஒரு பக்கம் சினிமாவிலிருந்து வந்து இறங்கிய தலைவர் நான் தான், எனக்கு தான் போட்டி என்று சொல்லக்கூடிய
ஏ ஃபோர் ஷீட் ஒன்று, ஏ ஃபோர் ஷீட் ஒன்று ஒன்று.
ஒரு ஒரு இந்த என்ன விஷயத்தை வாங்கி என்ன ஆனால் தமிழகத்திலே எப்படியான ஒரு நிலையை உருவாக்க வேண்டும், நிலையை நாம் தொடர்ந்து செல்ல வேண்டுமே ஆனால் அதிமுக தலைமையிலே கூட்டணி என்பதை முற்றிலுமாக பாஜக ஏற்படுத்தி விடக்கூடாது. சமபங்கு சமக்கூட்டணி என்கிற அடிப்படையிலே கட்சியினுடைய கடந்த கால வளர்ச்சி அடிப்படையிலே கடந்த காலத்தினுடைய தற்கால தற்காலத்திலே கடந்த காலம் என்று சொன்னால் பத்து பதினைந்து வருடங்களாக இல்லை, கடந்த தேர்தலிலே என்ன நிலைப்பாடு, கடந்த ஐந்தாறு வருடங்களாக என்ன நிலைப்பாடு, கட்சியினுடைய சூழல் என்ன, வலிமை என்ன, கட்சி எப்படி பிரிந்து கிடக்கிறது, யார் தலைமையில் இருக்கிறது, யாரோடு கட்சி இருக்கிறது என்பதெல்லாம் உணர்ந்து அப்படியான ஒரு சூழலை அமைத்து பாஜக என்டிஏ கூட்டணி என்ற கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உருவாக்க வேண்டும். ஒருவேளை பாஜக அப்படி கூட்டணியை உருவாக்கி அது தோல்வியை தழுவினாலும் பரவாயில்லை, நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை தமிழகத்திலே பாஜகவினுடைய வலிமையோடு நிலைநிறுத்த வேண்டும் என்பதே எமது போன்றோருடைய பல லட்சம் தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய பாஜக நிர்வாகிகளுடைய பாஜக கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கின்ற அனைவருடைய நிலைப்பாடாக கருதுகிறோம், கருத்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நேரலையின் மூலமாக இந்த நேரத்திலே இந்த கருத்துக்களை பதிவிடுவதன் நோக்கம், அரசியல் தமிழகத்திலே தொடர்ந்து திராவிட ஆட்சியாகவே இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு விமர்சனங்கள் இப்பொழுது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. அதை ஒரு துருப்புச்சீட்டாக பாஜகவினுடைய தலைமையை நோக்கி அதிமுகவுடைய தலைவர்கள் பயணம் என் டெல்லி பயணம் என்கிற அந்த விதத்தை வைத்து சோசியல் மீடியாக்கள் அவர்கள் யாரை முதல்வராக ஆட்சி அமைக்க மீண்டும் நினைக்கிறார்களோ அவர்களுக்காக ஒத்து ஓதுகின்ற ஒரு நிலைப்பாடு, ஒரு வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சதி வேலையை முறியடிக்க வேண்டுமேயானால் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து தலைவராக நீடிக்க வேண்டும். பாஜக தலைமையிலே சக சமபங்கு கூட்டணி அமைய வேண்டும். அதிலே எல்லோருக்கும் எல்லா கட்சிகளுக்கும் வெற்றி பெற்று வந்தால் கூட்டணி மந்திரி சபை அமைப்பிற்கு தக சீட்டுகளை பிரிக்க வேண்டும். இதற்கு ஒத்துவராத கட்சிகளை கூட்டணிக்கு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் இந்த தேர்தலிலே நிச்சயமாக ஒன்று கூட்டாட்சியை பாஜக தலைமை அமைக்கும், இல்லை என்றால் எதிர்க்கட்சியாக அமைவதிலே அமர்வதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை அண்ணாமலை அவருடைய அரசியல் பயணங்கள், களப்பயணங்கள் மக்களுக்கு உணர்த்தி வருகின்றன. மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலே தயவு செய்து இந்த விமர்சனங்களை நம்பி பாஜக தலைமையோ, இந்த விமர்சனங்களை வைத்து பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றிவிடலாம் என்ற கற்பனையோ கொள்வது என்பது ஒரு மடத்தனமான, ஒரு மூடத்தனமான ஒரு செயலாக அமைந்துவிடும் என்று எச்சரித்து பசுங்குடில் யூடியூபின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக பிரிவு தலைவராக குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரையாவது இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். இந்த பசுங்குடில் நேரலையை நீண்ட நேரம் நீண்ட கருத்துக்களை பேச வேண்டியிருக்கிறது, பல புள்ளி விவரங்கள் தர வேண்டியிருக்கிறது, சதி வேலைகளை எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது நேரம் கருதி இந்த நேரத்திலே முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு சூழலிலே பசுங்குடில் நேரலையிலே நான் உங்களோடு இணைவேன் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் பசுமை செழியன்.